வணக்கம், இது உங்கள் மக்கள் மருத்துவம். பேலியோ டயட் அப்படின்னு இப்ப ரொம்ப ஃபேமஸா ஓடிக்கிட்டு இருக்குல்ல, ரொம்ப காலமா இருக்கு. அது இப்ப ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிருச்சு. அது ஒருத்தங்க சேர்ந்து நல்லா ஆயிட்டாங்கன்னா அவங்க பத்து பேரை சேர்த்து விடுவாங்க. இந்த மாதிரிலாம் கூட ஃபேமஸா போயிட்டு இருக்கு. அப்ப இது சரிதானா அப்படின்னு கேக்குறாங்க. என்னன்னா பேலியோ டயட்னா அசைவத்தை மட்டும் சாப்பிட்டு உடம்ப வந்து ஃபிட்டா வச்சுக்கிறது, அதாவது உடம்பை இளைக்க வைக்கிறதுக்கும் சக்கரை நோய், பிபி இது மாதிரி நோய்களை சரி பண்றதுக்கும் ஒரு வைத்தியம்னு சொல்லி ஒரு கான்செப்ட்ல பண்றாங்க. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, இது வந்து இப்ப நான்வெஜ்ல பண்றாங்கன்னு வச்சுங்க. இதுல ஒரு குரூப் கிளம்பி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்ல இல்ல வெஜ்லயும் பண்ணலாம், பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இந்த மாதிரி பருப்புகளை சாப்பிட்டு அதே புரதம் இருக்கு இல்லையா நான்வெஜ்ல இருக்கிற மாதிரி, நாங்க வந்து வெஜிடேரியன்ல பேலியோ டயட் பண்றோம் அப்படிங்கிறாங்க. இந்த ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு முடிவு ஒரே விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி பேலியோ டயட் மூலமா நம்ம உடம்பு இறக்குறோம்னு வச்சுங்க, திரும்ப ஏறாம இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். திரும்ப திரும்ப ஏறிக்கிட்டே இருக்குன்னா இது ஒரு பிசினஸ் கான்செப்ட், இது வந்து பெர்மனன்ட் நமக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது, புரியுதா? அது ஒருத்தங்க சேர்ந்துட்டு அவங்க பத்து பேர் வேற சேர்த்து விடுவாங்க. அப்படிங்கும் போது இது வந்து முழுக்க கமர்ஷியல் ஆயிருச்சு. ஒரு வர்த்தகமான நேரத்துல இந்த மாதிரி ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல போய் உடம்ப இறக்குறோம், இதுக்கு நான் ஐயாயிரம் கட்டுறோம் பத்தாயிரம் கட்டுறோங்கிறதுக்கு பதிலா நீங்களே உடல் நல்ல உடற்பயிற்சிகள் செய்து உணவுகள்லாம் நீங்களே டயட்டை ஃபாலோ பண்ணி, எவ்வளவோ வந்து சிம்பிள் டயட் இருக்கு, இறங்குனா ஏறாத மாதிரி, அதை ட்ரை பண்ணி பாருங்க.